அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டி வலிக்கான ஒரு யோகா பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ காமனாக முட்டி வலி எல்லாருக்குமே இருக்கும். முட்டி வலி அப்படிங்கிறது கொஞ்சம் வயதாகும்போது தான் வரும். ஸோ நாற்பது வயசை தாண்டும் போது தான் அவங்களுக்கு அந்த முட்டி தேய்மானம், இந்த முட்டியில் இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன், அந்த வளவளப்பு தன்மை குறைய குறைய அந்த முட்டி தேய்மானத்தினால வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த முட்டி வலிகள் வந்து வரலாம். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. உடல் எடை உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனால அந்த உடம்போட எடை ஃபுல்லாக அந்த கால் தாங்கும் போது அந்த முட்டியோட ஜாயின் வந்து உங்களுக்கு இந்த ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த மசில் அதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமலும் என்ன செய்யுது, முட்டி வலி வருது. அப்புறம் ஒரு பக்கமாகவே ஏதாவது லோடு தூக்குறது, இந்த ஒரு பக்கமாக காலை வந்து வே ஸ்ட்ரென்தன் கொடுத்து இதெல்லாம் ஏறுறது இறங்குறது, அந்த மாதிரி அன்பேலன்ஸ்னாலையும் முட்டி வலிகள் வந்து வருது. அப்புறம் அந்த முட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வில் ஏதாவது அலர்ஜி வந்துருச்சு அப்படின்னாலும் அது என்ன ஆகுது, முட்டி வலி வருது. அந்த முட்டி வந்து கால் வந்து வீக்கம் எடுக்கு, அந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்கும். சிலவங்களுக்கு இந்த கால் குடைச்சல் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இதில் அந்த முட்டி வலிகள் வந்து இருக்கும். இந்த முட்டி வலியை வந்து எப்படி சரி பண்ணுறது? ஸோ வெளிப்பக்கமாக நிறையா நிறையா நம்ம மருந்துகள்லாம் போட்டு ஆயில்மெண்ட் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சில உடற்பயிற்சிகள் பண்ணுவாங்க, டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் இந்த உடற்பயிற்சிகள் பண்ணுங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நிறையா வழிகளை வந்து நிறையா பேர் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த பதிவுகளை முழுமையாக பாருங்கள். இது ஒரு எளிமையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன பயிற்சிகளாக இருக்கும். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும், முட்டி வலி குணமாகும். ஸோ இப்போ இதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல காலை நல்லா நேராக நீட்டி உட்காந்துக்கோங்க. ஸோ காலை நீட்டி உட்காந்துக்கணும். ஸோ முதுகு வந்து முடிஞ்ச வரைக்கும் நேராகவே வச்சு செய்யுங்க. இந்த முதுகு வந்து கூன் மாதிரி வைக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு முதுகை நேராக வச்சுக்கோங்க. முதுகை நேராக வச்சு பண்ண முடியாது ரொம்ப நேரம். சிலவங்க இப்படி முதுகை நேராக வச்சு ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், சப்போர்ட்டுக்கு வந்து சும்மா கையை பின்னாடி வச்சுக்கலாம். சும்மா கேஷுவலாக அப்படி வச்சுட்டு முதுகை மட்டும் நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸோ இந்த முட்டி அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கால் முட்டிக்கு மட்டும் நம்ம பயிற்சி கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த கால் ஜாயிண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பெல்விக் ஏரியாவில் ஒரு ஜாயின், அப்புறம் கால் முட்டி, அப்புறம் இந்த கணுக்கால். ஸோ முக்கியமாக அந்த மூணு ஜாயின்களுக்கும் சேர்த்து நம்ம பயிற்சி கொடுக்கும்போது இது வந்து சீக்கிரம் சரியாகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, காலை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலை ரெண்டு பக்கமும் இப்படி சைடில் வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி பண்ணணும். ஸோ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி சைடில் பண்ணணும். இது வந்து கரெக்டாக அந்த இடுப்பு எலும்பில் அந்த அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து இந்த மூமெண்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி முதல்ல பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த காலோட அந்த சுண்டு விரல் வந்து தரையில் படுற மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டாம், இப்படி ஓரளவுக்கு நார்மலாக பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அந்த மாதிரி பண்ணி மூச்சு இழுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா காலை நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ளே தள்ளி வைக்க வேண்டாம். இப்போ நார்மலாக நம்ம பட்டர்ஃப்ளை பண்ணும்போது ரொம்ப உள்ளே தள்ளி வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ரொம்ப உள்ளே தள்ளி வைக்காமல் கொஞ்சம் வெளியிலே வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டி வலி இருக்கும், முட்டி வலி இருக்கும்போது அதில் பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் முட்டை ரொம்ப மடக்கிலாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணிலாம் பண்ண வேண்டாம். அதனால் இந்த மாதிரி காலை மடக்கி கொஞ்சம் வெளியில் வச்சுக்கோங்க. கிராஸாக பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து சொன்ன இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி பண்ணணும். One two three four five six seven eight nine ten. So நான் டென் டைம் பண்ணுறேன், நீங்கள் ஒரு முப்பது கவுண்ட் வரை கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். ஸோ இதை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களோட அந்த ஆங்கிள் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த கணுக்கால், ஸோ இந்த ஜாயிண்ட்டை என்ன செய்யணும்னா அப்படி முன்னாடி பின்னாடி கால் பாதத்தை நல்லா அந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். ஒன். ஸோ இந்த கால் விரலெல்லாம் நம்ம பக்கமாக நல்லா அப்படி தள்ளணும், டெம்பராக வச்சுட்டு தள்ளணும். Three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நீ ஜாயிண்ட், காலை இந்த மாதிரி கை சப்போர்ட்டு கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீயை கரெக்டாக மடக்கணும், மெதுவாக நீட்டணும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க போதும். Two three four five. மெதுவாக பண்ணணும். ரைட். ஸோ இது பண்ணதுக்கப்புறம் இப்போ காலை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு பண்ணணும். அப்போ என்ன செய்யுங்க, கையை இந்த மாதிரி பிடிச்சி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையை பிடிக்காமல் பண்ணால் ரொம்ப நேரம் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கையை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை லேசாக மேலே தூக்கிடணும். தூக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், மெதுவாக காலை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி முட்டி நல்லா ஸ்ட்ரைட் ஆனதுக்கப்புறம் இந்த பாதத்தை நல்லா ஒரு ஸ்ட்ரெச் கொடுங்க. அந்த இழுத்து பிடிக்கும் உங்களுக்கு அந்த மசில்லாம். அப்படி ரிலாக்ஸ். டூ த்ரீ, முட்டி நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபைவ், ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. அதே மாதிரி அடுத்த பக்கம் முதல்ல முட்டியை நல்லா பெண்ட் பண்ணி ஒரு சின்ன warm up. Two three four five, relax. So அதுக்கப்புறம் காலை மெதுவாக கையை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கீழே காலை லேசாக தூக்கணும். தூக்கிட்டு நல்லா என்ன செய்யணும், ஸ்ட்ரைட் பண்ணணும். முட்டி நல்லா ஸ்ட்ரைட் ஆனதுக்கப்புறம் பாதத்தை ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கணும். Two three four five. Okay. So இந்த மாதிரி பண்ணணும். முட்டி நல்லா ஸ்ட்ரைட் ஆகணும், ரொம்ப முக்கியம். ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இப்போ பண்ணதை எனக்கு உட்காந்தே பண்ண முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஸோ படுத்துட்டு கூட பண்ணலாம். இப்போ முட்டி வலி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முட்டி வந்து கீழே வச்சு பண்ணக்கூடிய பயிற்சியெலாம் வந்து ரொம்ப பண்ண வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு வலிலாம் குறைஞ்சி கொஞ்சம் க்யூர் ஆகி வரும்போது நீங்கள் அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணலாம். நீங்கள் முட்டியை கீழே வச்சு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுற பயிற்சிகள் பண்ண வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டி வலிக்கு நிறைய பேர் நின்றுட்டு பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு முட்டி வலி இருக்குது, நம்ம நின்றுட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காலை தூக்கி பண்ணுற மாதிரி பயிற்சிகள் நிறையா வரும். அப்போ ஏற்கனவே உடல் வெயிட் வந்து நமக்கு அதிகமாக போகிறதுனால வலி அதிகமாகுமோ தவிர நமக்கு சீக்கிரம் வந்து சரியாகாது. அதனால உட்காந்துட்டு பண்ணுறது, படுத்துட்டு பண்ணுறது, இல்லை சேரில் நம்ம அந்த மாதிரி உ சேரில் உட்காந்துட்டு கூட இந்த மாதிரி லோயரில் வரக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் சேர்லேயே உட்காந்து கூட நீங்கள் செய்யலாம். கட்டிலில் உட்காந்து பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ ஸ்டாண்டிங் போசஸை வந்து நீங்கள் அந்த வலி இருக்கும்போது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரி பயிற்சிகள்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஓகே, ஸோ இதை வந்து ரெகுலராக டெய்லி பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்த பயிற்சி. ஸோ இப்போ இப்போ இந்த கால் முட்டிக்கு நேராக கீழே இப்போ நான் அந்த பிளாக் வச்சு பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ரவுண்டாக குஷேன் அந்த மாதிரி வச்சு பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி யோகா பிளாக் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி க வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு பிளாக்கை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதே மாதிரி காலை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி பாதத்துக்கு ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கணும். ரிலாக்ஸ். அதே மாதிரி திரும்ப இதிலே நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் டென் டைம்ஸ் வந்து பண்ணலாம். ரொம்ப வலி அதிகமாக இருக்குது, காலில் வீக்கம் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணக்கூடாது. இந்த வீக்கம்லாம் குறையும் போது கரெக்டாக அந்த பயிற்சிகளை நீங்கள் கொடுக்கணும். ரிலாக்ஸ். அதே மாதிரி அடுத்த பக்கம் காலை வச்சுக்கோங்க. முட்டியை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணணும், பாதத்தை ஸ்ட்ரெச் பண்ணணும். Okay, relax. So இந்த மாதிரி பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆசனம், படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு இந்த கால் முட்டியை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும் கொஞ்சமாக. இப்போ எனக்கு இவ்வளோ தூரம் மடக்க முடியல, முட்டி ரொம்ப வலி எடுக்கு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், கொஞ்சம் மடக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப உள்ளே கொண்டு வர வேண்டாம். இந்த மாதிரி வச்சுட்டு சேது பந்தாசனா என்ன செய்யணும், இடுப்பை மட்டும் மெதுவாக மேலே தூக்கணும். ரிலாக்ஸ். ஸோ இதில் ஃபைவ் கவுண்ட் எல்லாம் டென் கவுண்ட் வந்து நீங்கள் நிப்பாட்டி வச்சுக்கலாம். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணாலே போதும். ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே உட்காந்துட்டு செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படுத்துட்டே செய்யலாம். இப்போ படுத்துட்டு எப்படி செய்கிறது, இப்போ இந்த மாதிரி காலை தூக்கி வச்சுக்கோங்க, கைக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் கூட நீங்கள் மெதுவாக அப்படியே காலை ஸ்ட்ரைட் பண்ணி பார்க்கலாம். இது அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்காது. இருந்தாலும் உட்காந்துட்டு செய்ய முடியலை அப்படின்னா மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி பட்டர்ஃப்ளைவும் அப்படி தான். நீங்கள் காலை என்ன செய்யலாம், இதிலே சேர்த்து வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை போட்டு பார்க்கலாம். ரைட். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இந்த கால் ஷோல்டரில் வச்சுக்கோங்க. ஷோல்டரை வச்சுட்டு உங்களோட கையை வந்து இந்த மாதிரி சைடில் வச்சுக்கோங்க. ஷோல்டருக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா உங்களோட கால் முட்டி மட்டும் இப்போது ரெண்டு முட்டி சேர்த்து ஒரே பக்கம் என்ன செய்யணும், மெதுவாக கீழே வச்சு பார்க்கணும். ஸ்லோவாக பண்ணுங்கள், ரொம்ப பண்ண வேண்டாம். இப்போ எனக்கு முட்டியை டச் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டிட்டு அதே மாதிரி அடுத்த பக்கம் ஸ்லோவாக டூ Three, four, five. Relax. Okay, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஓகே, ஸோ இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காலை நீட்டி வச்சுட்டு காலை சும்மா லேசாக அப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக. ஓகே, இப்போ நம்ம இது காலுக்கு நம்ம உள்ளே வந்து பயிற்சி கொடுக்குறோம் இல்லையா? ஸோ வெளியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த ஆயில்மெண்ட்டு தேய்க்கிறது, இந்த மாதிரி வெளியில் வந்து நீங்கள் மசாஜ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணும்போது ஸோ காலையில் அப்புறம் நைட்டு தூங்கும்போது ரெண்டு டைமும் இந்த பயிற்சிகளையும் பண்ணணும். வெளியிலே நீங்கள் அந்த அந்த மசில்ஸுக்கெலாம் வந்து நல்லா வந்து அந்த மசாஜெலாம் கொடுக்கும்போது நல்லா ஃபீல் பண்ணி அந்த முட்டி வலி வந்து நமக்கு சரியாகுது, முட்டி வந்து நல்லா இருக்குது, அந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிட்டே என்ன பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும். ஸோ வலி இருக்குது, பெயின் இருக்குது, அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் இப்போ பாசிட்டிவாக இது பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மசாஜ்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதுக்கு எதாவது கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க, இந்த பயிற்சியோடு சேர்த்து பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து சரியாயிரும். இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரணும். ஸோ காலையில், சாயங்காலம், இல்லைன்னா நைட்டு தூங்கும்போது இந்த பயிற்சிகளை செஞ்சுட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு வந்து யோகா பண்ணக்கூடாது. ஸோ நம்ம கால்களுக்கு கீழே நம்ம எளிமையாக பண்ணுறதுனால இது நீங்கள் நைட்டு கூட தூங்கும் போது செஞ்சுட்டு கூட படுக்கலாம். காலையில் அதே மாதிரி எந்திரிச்சும் இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். ஸோ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க, அந்த வலி குறையும், உங்களுக்கு விரைவில் வந்து மூட்டு வலி வந்து குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.